விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைந்திருக்கிறார். சாமுவேல் எபினேசர், சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த பன்னாட்டு புத்தக காட்சி குறித்த விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், இன்று சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற இருக்கக்கூடிய பன்னாட்டு புத்தக திருவிழாவானது இன்றைய தினம் நிறைவு அடைகிறது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் வந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புத்தக அரங்கங்களை நேரில் பார்வையிட்டு வருகிறார். குறிப்பாக இந்த சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில், அதாவது கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி இன்றுடன் இந்த புத்தகம் திருவிழாவானது நிறைவடைகிறது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து அதாவது புத்தகங்கள் மற்றும் அதே போல தமிழ் மொழி புத்தகங்கள், இது போல தலை சிறந்த புத்தகங்கள் அடங்கிய இந்த தொகுப்புகளானது இங்கே வைக்கப்பட்டு இங்கு அதாவது அந்த புத்தக ஸ்டால்களை த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் பதிப்பகத்தில் எழுபத்தி ஐந்து நூல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மொழிபெயர்க்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட அதாவது வெளிநாட்டு விருந்தினர்கள், அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அதே போல காங்கிரஸ் எம்பி சசி தரூர் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று அதே போல இந்த நிகழ்ச்சியில் அதாவது விருது வழங்கும் விழாவும் நடைபெற்றிருக்கிறது. இந்த சட்ட நேரத்தில் தமிழக முதல்வர் இங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்குகளை பார்வையிட்டு தற்போது மேடைக்கு வந்து விருந்தினர்களுக்கு அந்த விருதுகளை வழங்கும் நிகழ்வு பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய பன்னாட்டு புத்தக காட்சி குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக, இந்த நிகழ்வு குறித்த விவரங்களை காட்சிகளை வழங்கியதற்காக நன்றி சாமுவேல் எபினேசர்.